Malli சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஸோ malli எதையுமே சரியாக புரிஞ்சுக்காம ராஜி சொன்ன அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்பி இப்போது வீட்டை விட்டு வெளியவும் போயிட்டாங்க. வெளியே போன மல்லியை கோயிலில் போய் பார்த்து ராஜி ரொம்பவுமே மிரட்டி விடுறாங்க. ஏன்னா malli எங்கே வந்து மனசு மாற வாய்ப்பு இருக்குது. அன்னபூர்ணி, அரவிந்த், விஜய்னு யார் வந்து மல்லியை பார்த்தாலும் அப்புறம் எல்லாருக்கும் malli எதனால் வீட்டை விட்டு வெளியே வந்தா அப்படிங்கிற உண்மை தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி மட்டும் உண்மை தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் malli கண்டிப்பாக நம்ம சொல்கிறதையும் கேட்க மாட்டா. அப்படி கேட்கலன்னா நம்ம போட்ட திட்டம் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். இதுதான் நமக்கான சரியான வாய்ப்பு. அந்த கதிரேசன் போட்ட திட்டத்தை பயன்படுத்தி மல்லியை vijay வாழ்க்கையிலேருந்து ஒரே தடவை காலி பண்ணிடணும் அப்படின்னு அன்னபூர்ணி எப்படியும் இதை கெடுத்துடக்கூடாது அப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி முடிவு பண்ணி மல்லியை மிரட்டி விட்டுறாங்க. மல்லியும் அதை நம்பிட்டு, இல்லை ராஜி நான் கண்டிப்பாக போயிடுறேன், நான் ஆல்ரெடி டிவோர்ஸ்லாம் கொடுத்துட்டு எவ்வளோ தூரம் நவுந்து வந்துட்டேன், இன்னும் விஜய்க்கு நான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணது எல்லாமே கையில் கிடச்சிருக்கோம். என்ன vijay யோசிச்சிருப்பாரு, என்ன ஆச்சு, ஏன் அப்படி பண்ணா malli அப்படின்னு. அவர் என்ன யோசிச்சாலும் பரவாயில்ல, நீ சொன்னதை கேட்டு தான் வந்துட்டேன், ஆனால் எனக்கு நீ ஒரு உதவி மட்டும் பண்ணால் போதும், நான் வந்ததுக்கப்புறம் நீ விஜயை எப்படியாவது காப்பாற்றி மட்டும் விட்டுரு போதும், பழி மட்டும் வாங்கிடாத அப்படின்னு malli ராஜிக்கிட்ட பேசுகிறாங்க. இது எல்லாமே பார்க்கறதுக்கு செல்லியா இல்லை, ராஜி நல்லவளே கிடையாது. அவளை எப்படி malli நம்புகிறாங்க? அதுவும் அவள் சொன்னால் சொன்னால் செய்வாளா? அவளே ஒரு மோசமானவ, காசுக்காக எதை வேணாலும் பண்ணுவா. அப்படி இருக்கும்போது அவள் ஒரு ஆளுன்னு malli போய் அவள்கிட்ட கெஞ்சுறதும் அவள் சொல்கிற வாக்கை காப்பாற்றுவேன்னு malli நம்புறதும் பார்க்கறதுக்கு ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ராஜி மல்லியோட தாலியை பார்த்துட்டு, இங்கே பாரு, உன் தாலியை பார்த்தாலே எனக்கு டென்ஷனாக இருக்குது, முதல்ல அதை கழட்டி எரி மொளை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மல்லியும் அதை நம்பி கழட்டவும் போகிறாங்க. அந்த இடத்துல தான் malli டக்குன்னு யோசிச்சுட்டு, இல்லை இல்லை இதை கழட்டக்கூடாது அப்படின்னு தான் ட்ரெஸ்ஸெல்லாம் மறைச்சி வச்சுக்கிறாங்க. மறைச்சிட்ட malli இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எங்கே போக போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தான். ஆனால் இது எல்லாத்தையும் நம்ம நிஷா கால் வாங்கிறாங்களா? நிஷா கால் வாங்கிட்டு இல்லை கதிரேசன்ட்ட போயிட்டு, அப்பா நாம் நல்லா முட்டாளாயிட்டோம்ப்பா, அந்த ராஜி எப்போதும் போல் நம்ம நல்லாவே முட்டாளாக்கிட்டான். என்ன நிஷா சொல்கிற புரியல. ஆமாம் அப்பா, அந்த ராஜேஸ்வரி என்ன பண்ணியிருக்கா தெரியுமா? நம்மள்கிட்ட ரஞ்சிதாவை நமக்காக சாட்சி சொல்கிறேன், vijay ஜெயிலுக்கு அனுப்புகிறேன், வெண்பாவை பிரித்து தரேன்னு சொன்னால. ஆமாம், ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லைப்பா. அவங்க என்ன பண்ணியிருக்கா தெரியுதா? அவ நாம் சொல்கிறதெல்லாம் பயன்படுத்தி vijay மாமா கிட்டேருந்து அந்த மல்லியை பிரிச்சுட்டு அவளை டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண வச்சுருக்கா. அந்த மல்லியும் ராஜேஸ்வரனை நம்பி டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டானாம். அப்ளை பண்ணிவிட்டு vijay மாமா விட்டு பிரிஞ்சு வெளியே வந்துட்டா. இதுக்கப்புறம் ரஞ்சிதா அவங்களுக்கு சாதகமாக தான் கோர்ட்டில் சாட்சி சொல்லுவாளாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி vijay மாமா ஜெயிலுக்கு போக போகிறது கிடையாது, வெண்பா நமக்கு கிடைக்க போகிறதும் இல்லை அப்படின்னு நிஷா சொல்லுவாங்க. என்னம்மா சொல்கிற, இதெல்லாம் உனக்கு யார் சொன்னா? யார் சொன்னாவா? அப்பா நான் இன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தப்பா, அந்த கோயிலை வச்சு malli ராஜேஸ்வரி ரெண்டு பேரும் பேசுறதை நான் கேட்டேன். அந்த ராஜேஸ்வரி நம்மள நல்லாவே முட்டாளாக்கிட்டாப்பா. அவள் நம்மளை பயன்படுத்தி அவள் ஒரு தனி ரூட்டில் போயிட்டுருக்காப்பா. எனக்கு என்னமோ இந்த முறை நம்ம கேஸில் ஜெயிப்போன்னு நம்பிக்கையே இல்லைப்பா.
நாம் இந்த கேஸில் ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த ரஞ்சிதா நமக்கு சாதகமாக கண்டிப்பாக கோர்ட்டில் சாட்சி சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தப்பாக யோசிக்கணும். இதுக்கு மேலே இந்த ராஜி நம்பினா நம்ம கண்டிப்பாக ஏமாந்துருவோம்ப்பா, என்ன பண்ண நீங்களே சொல்லுங்கப்பா அப்படின்னு நிஷா சொல்கிறாங்க. கதிரேசன் ஒன்று என்ன பண்ணுவார் நினைக்கிறீங்க? கதிரேசன் ஏற்கனவே வில்லன் தான், கதிரேசன் நல்லவன் கிடையாது. ஸோ கதிரேசன், சரி நிஷா, அந்த ராஜேஸ்வரியை பற்றி எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் அவளை ஏற்கனவே வார்ன் பண்ணியிருந்தேன். ஆனால் அவள் திரும்பவும் அதையே பண்ணுறானா, அதுக்கு மேலே அவளுக்கு வாய்ப்பு கொடுக்குறது வேஸ்ட்டு தான். நாம் இந்த கேஸை ஜெயிச்சாகணும். ஏன்னா நம்ம வெளிநாடு போய் செட்டில் ஆகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. நமக்கு இப்போ வெண்பா மட்டும் தான் தேவை. ஆனால் இந்த ராஜேஸ்வரி நம்மளை வச்சு அவள் கேம் விளையாடுறாளா, அவளுக்கு இந்த கதிரேசன் யாருன்னு தெரியாமல் போச்சு. அதான் நம்மளே முட்டாளாக்க ட்ரை பண்ணுறான். விடு நிஷா, அந்த ராஜேஸ்வரியை என்ன பண்ணுனா ரஞ்சிதா வந்து சாட்சி சொல்லுவான்னு எனக்கு தெரியும். இந்த கதிரேசன் நல்லவன் நினச்சிட்டு இருக்கான். இந்த கதிரேசன் அந்த ராஜேஸ்வரி அவரைய ரொம்ப மோசமானவங்க, இதை நான் நிரூபித்து காட்டுறேன் அவளுக்கு அப்படின்னு கதிரேசன் ராஜேஸ்வரிக்கு என்ன பண்ணுனா பயத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் vijay வீட்டை விட்டு கிளம்புனதுக்கு அப்புறமா அன்னபூர்ணி விஜயை பேசி சமாதானப்படுத்தி வைக்கிறாங்க. அடுத்தது செகண்ட் டே அன்னபூர்ணி அரவிந்துக்கு கால் பண்ணுறாங்க. தம்பி கொஞ்சம் வீட்டு வாங்க தம்பி அப்படின்னு. அரவிந்த் உடனே வீட்டுக்கு வராரு. வந்த உடனே அன்னபூர்ணி வீட்டில் இருந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இது மாதிரி இந்த கூர்க்கிட்ட malli எதையுமே சரியாக புரிஞ்சுக்காம அந்த ராஜேஸ்வரி பேச்சை கேட்டு vijay தம்பிக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு எங்கே போனால் என்ன ஆனு ஒன்றும் தெரிலப்பா, நீ தான் வந்து கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா விஜய்க்கும் அப்போ தான் புரியுது, அரவிந்துக்கும் அப்போ தான் புரியுது, எல்லாருக்குமே malli ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க, அப்படி ராஜி என்ன சொல்லி மல்லியை மிரட்டியிருப்பாங்க, அதுவும் malli வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு விஜயவே விட்டுட்டு போகிற அளவுக்கு முடிவு பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அந்த ராஜி மல்லியை கண்டிப்பாக ஏதோ பெரிய லெவலில் மிரட்டியிருப்பாங்க, அதனால தான் malli இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இங்கே vijay அரவிந்த் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அது சரி, எதுவாக இருந்தால் என்ன, நாம் மல்லியை காப்பாற்றிட்டா போதும். மல்லியை கண்டுபிடிச்சி அந்த ராஜி என்ன பண்ணி மல்லியை மல் விஜய்கிட்ட பிரிச்சாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ராஜிக்கு ஒரு முடிவு கட்டணும். இந்த ராஜியை இப்படி சும்மா விட்டா இதே மாதிரி தான் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பான், அவளுக்கு நானே ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு அரவிந்த் சொல்கிறாங்க. vijay ஒன்று வேணாம் அரவிந்த், நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த ராஜேஸ்வரி சாதாரண ஆள் கிடையாது, அவள் ரொம்ப ரொம்ப மோசமானவ, அவள் மனித ரூபத்தில் இருக்கிற ஒரு அரக்கி, அதனால தான் கூட போத தம்பி கூட பார்க்காம என்ன இப்படி பழி வாங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு vijay சொல்கிறாரு. அரவிந்த் ஒன்று இருக்கட்டும் சார், நீங்கள் எவ்வளோ நல்லவர்னு எனக்கு தெரியும், malli எவ்வளோ நல்லவன்னு எனக்கு தெரியும், ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் அந்த ராஜேஸ்வரி இவ்வளோ அநியாயம் பண்ணுறான், ஆனால் அதை கடவுள் பார்த்துட்டு தான் இருக்காரு அப்படின்னா அந்த ராஜேஸ்வரிக்கு ஏதோ ஒன்று பெருசாக வச்சிருக்காருன்னு அர்த்தம் சார். எப்போதுமே சொல்லுவாங்களே சார், நல்லவங்கள கடவுள் பயங்கரமாக சோதிப்பார், ஆனால் கடைசி நேரத்தில் கைவிட மாட்டார் சார். அதே மாதிரி தான் உங்களுக்கும் உங்களுக்கும் மல்லிக்கும் என்னதான் சோதனை கொடுத்தாலும் கடவுள் எப்போதுமே உங்கள் பக்கம் தான் சார் இருப்பார். நீங்கள் நான் வேணால் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் malli ரெண்டு பேருக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியாகி ஏன் பழைய மாதிரி அந்த ராஜேஸ்வரியே வந்து உங்கள் சொத்தெல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போக தான் போகிறான். நீங்கள் malli மேடம் அப்புறம் வெண்பா எல்லாம் சேர்ந்து பழைய மாதிரி அந்த வீட்டில் போயிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ தான் சார் போகிறீங்க. அது நடக்க தான் சார் போகுது. ஏன்னா அந்த சொத்து எல்லாமே நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து. அப்படி இருக்கும்போது அது எதுவுமே உங்கள் கைவிட்டு போகாது சார். ஆனால் ஒன்று, அதெல்லாம் கிடச்சதுக்கப்புறம் எங்கெல்லாம் மறந்துட மாட்டீங்களே சார் அப்படின்னு அரவிந்த் சொல்ல, விஜய் ஒன்று, அரவிந்த் என்ன அரவிந்த் இப்படி பேசுகிறீங்க? உண்மையிலேயே சொல்கிறேன், என்னுடைய கஷ்ட காலத்தில் நீங்கள் அத்தெல்லாம் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நான் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லவும் அன்னபூர்ணி ஒன்று, சரி அரவிந்த் நீ வா தம்பி, நம்ம போய் இந்த malli எங்க தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, உடனே அரவிந்தும் சரிம்மா நீங்கள் வர வேணாம், நான் மட்டும் போகிறேன், நான் போய் தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கிளம்பிடுறாங்க. உடனே அன்னபூர்ணி, விஜய் தம்பி நீங்கள் இங்கேயே இருங்க தம்பி, எங்கேயும் போயிடாதீங்க, நான் போகிறேன். எப்படியும் அந்த malli இங்கே தான் பக்கத்தில் எங்கேயாவது கோயிலுக்கோ இல்லை அவங்க அண்ணன் வீட்டுக்கு தான் போயிருக்க வாய்ப்பு இருக்குது, நான் போய் பார்க்குறேன். அப்படி மட்டும் அந்த malli இருந்தானா அவளை பார்த்து நான் போயிட்டு அழைச்சிட்டு வரேன் தம்பி, நீங்கள் அது வரைக்கும் எங்கேயும் போயிடாதீங்க தம்பி, நீங்களும் எனக்கு ஒரு பையன் மாதிரி தானே, ஆ அதனால் நீங்கள் இங்கேயே இருங்க சரியா. வெண்பா குட்டி இந்த பாட்டி வீட்டு போயிட மாட்டியே பிக் பாட்டி அப்படின்னு ஓடி வந்து வெண்பா கட்டிப்பிடிச்சி அழுகுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி தம்பி நீங்கள் இங்கேயே இருங்க, முடிஞ்சால் போய் சாப்பிடுங்க தம்பி, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அன்னபூர்ணியும் malli தேடி ஒவ்வொரு கோயிலாக போகிறாங்க. ஆனால் malli கோயிலேருந்து இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க தேவையில்ல, நாம் எங்கேயாவது கண்காண தூரமாக போயிட்டு கொஞ்ச நாளைக்கு அங்கே இருப்போம், அதுக்கப்புறமா எல்லா பிரச்சனையும் சரியானதுக்கு அப்புறமா நம்ம இங்கே வரலாம் அப்படின்னு malli அந்த கோயிலை விட்டும் கிளம்பி வெளியவும் வராங்க.